வணக்கம் and welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், சத்தீஸ்கர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. என்னன்னா, ரேஷன் கடைக்காக அந்த கேட்டை வந்து திறந்து விட்றாங்க. அந்த கேட்டை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த மக்களே வந்து உடைச்சிட்டு வந்துருவாங்க போல இருக்கு. அப்படி ஒரு கூட்டம், அப்படி ஒரு ஆவேசம் முன்னாடி போய் வாங்கணும் அப்படின்ட்டு. ரேஷன் கடை அப்படின்றதே வந்து இந்த அடித்தட்டு மக்கள் எல்லாருக்குமே வந்து அவங்க திருப்தியா உணவு செஞ்சு சாப்பிடணும் அப்படின்றதுக்காக இலவசமா வந்து பொருட்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும் பொழுது அதுக்கு பற்றாக்குறை ஏதாவது அந்த இடத்துல வந்திருக்கு, அதுக்கு தான் எல்லாரும் அடிச்சு புடிச்சு அதை வாங்குறதுக்கு ஓடுறாங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி சார்.
பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்தில் இந்த சம்பவம், இந்த வீடியோ வெளியே இருக்குது. குறிப்பாக இந்த பிடிஎஸ் சிஸ்டம்ங்கிறது வந்து பொது விநியோக திட்டம் வந்து கலைஞர் தான் முறை முறைப்படுத்தணும். இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டியவர் வந்து கலைஞர். இந்த பொது விநியோக திட்டம், ரேஷன் கடைகள், அதில் வந்து முழுக்க முழுக்க இலவசமும் கிடையாது. அதில் வந்து பணம் கொடுத்து, அதான் சந்தை விலையை விட குறைவான விலையில் பொருட்கள் கிடைக்கும்.
கம்மியான, ரொம்ப கம்மியான விலையில
அதாவது மக்கள் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்ன்னு இல்லையா, அஃபோர்டபுளோட இன்னும் குறைவான விலையில்
அரிசிலாம் இலவசமா தானே?
அரிசி இலவசம். அதான் அதான் அடிப்படை அரிசி, கோதுமை போன்ற அடிப்படையான அத்தியாவசிய பொருட்களில் வந்து உணவுப் பொருட்கள் வந்து அது அடி கொடுத்துட்றாங்க. அதுபோக பருப்பு போன்ற விஷயங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க.
ம் ம் குறைஞ்ச
ரேஷன் கடையிலே டீ தூள் கிடைக்கிது, க அதெல்லாம் வந்து சோப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய அந்த சூழலில் பச்சரிசி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை உருவாக்கிய மாநிலம் தமிழ்நாடு. அந்த வீடியோவில் வரக்கூடிய ரொம்ப முக்கியமான சம்பவம் வந்து ஏன் அப்படி வந்து அடிச்சுட்டு வர்றாங்கன்னா, முதலில் வரக்கூடிய முதல் இருபத்தி ஐந்து முதல் முப்பது நபர்களுக்கு மட்டும்தான் பொருட்கள் வருமா. அந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் ரேஷன் கடை திறக்கும் பொழுது முதலில் வரக்கூடிய முதல் முப்பது கார்டுகளுக்கு மட்டும்தான் வந்து பொருட்கள் இருக்கும். அதனால தான் வந்து அப்படி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலம்.
ஆனா ரேஷன் கார்டு எல்லார்கிட்டயும் இருக்கும்.
ஆமாம், ரேஷன் கார்டு தான் இந்தியா முழுக்க இருக்கு.
அதான் உண்மை. அதான்.
இருபத்தி ரெண்டு கோடி இருபத்தி மூணு கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கு.
ம்
ரேஷன் கார்டு இருந்து என்ன பிரயோஜனம்? ரேஷன் கார்டு இருந்து அது வந்து எப்படி பயன்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளில் தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா, தொண்ணூறுகளில் தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு இந்த தொண்ணூ அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து அதாவது என்னைக்கு வந்து அரிசி போடுவாங்க, சர்க்கரை போடுவாங்க, என்னைக்கு வந்து ரேஷன் கடையில் வந்து மண்ணெண்ணெய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டுக்கிட்டே இப்போ மக்கள் போய் கேட்டு கேட்டு வருவாங்க. நாளைக்கு வரும், நாளை கழிச்சு வரும்னு சொல்லி சொல்லிகிட்டே இருப்பாங்க. வர அன்னைக்கு வந்து அவசர அவசரமாக அந்த கார்டை எடுத்துக்கிட்டு, மஞ்சள் பை எடுத்துக்கிட்டு, மண்ணெண்ணெய் டின்னு எடுத்துக்கிட்டு மக்கள் போய் வரிசையில் நின்று வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தது.
ம்
அது நான் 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 கண்ணில் பார்த்துருக்கேன். அது வந்து ஒரு பெரிய நீண்ட கியூ இருக்கும். அப்போ கூட வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த கியூ வரிசையை வந்து மற்ற மாநிலங்களை விட ஒப்பீட்டு அளவில் பார்த்தா க கடைபிடிக்கக்கூடியது இருந்தது.
ஃபாலோ பண்ணாங்க. ம்
ஆனால் மிக நீண்ட கியூவாக இருக்கும் தொண்ணூறுகளில். அதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று கலைஞர் வந்தார், கேஸ் அடுப்பு கொடுத்தாரு.
ம்
கேஸ் அடுப்பு கொடுப்பதன் மூலமாக மண்ணெண்ணெய் பயன்பாட்டு குறைச்சாரு. ஏன்னா விபத்துகள் நடக்குது, அதில் வந்து குற்றங்கள் நடக்குது, க காடில் வந்து மண்ண மண்ணெண்ணெய் காடாக இருந்துச்சுன்னா அந்த காடை வந்து அடகு வச்சு அதை மண்ணெண்ணெய் வாங்கிட்டு போய் வேறு ஒரு இதுக்கு பயன்படுத்துகிறவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடுப்பதற்கு வந்து என்ன பண்ணுறாரு, நீ மண்ணெண்ணெயில் சமைச்சாதானே இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி மண்ணெண்ணெய் காடு இருக்கவங்களுக்கு பூரா வந்து கேஸ் கொடுக்குறாரு. கேஸை கொடுத்துட்டு மண்ணெண்ணெயை நிப்பாட்டுறாரு. அப்பயே வந்து ரேஷன் கடையில் கூட்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்குது.
குறைய ஆரம்பிச்சு.
அதுக்கு பிறகு வந்து ஏன்னா மண்ணெண்ணெய் தான் ரொம்ப மிக முக்கியமான அடிப்படை எரிபொருள் இல்லையா அது, அதை அதுதான் வந்து அடுப்புக்கு தேவையான அதை அது இருந்தால் தான் நீங்கள் என்னதான் அரிசி இருந்தாலும் தண்ணி இருந்தாலும் பொங்கி சாப்பிட்றதுக்கு வந்து மண்ணெண்ணெய் வேணும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு.
ம், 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 ம்.
அதை மாற்றினார் கலைஞர். அதற்கு பிறகு வந்து அரிசி வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு இருந்தது அரிசி. அந்த அரிசியினுடைய விலையை குறைத்து ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு அரிசி போட்டார். அந்த இருபது கிலோ வரைக்கும் வந்து ஒரு ரூபா தான் அப்படி அரிசின்னு வந்து வந்தது. அதுக்கு பிறகு அதை கடைபிடித்து ஜெயலலிதா வந்து இலவசமாக அந்த அரிசியை போட்டாங்க. அது அது இன்றைக்கு வரைக்கும் அப்படியே நம்ம தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கலேன். இதெல்லாம் நம்ம செஞ்சதுக்கு பிறகு வந்து ரேஷன் கடையில் கூட்டம் கிடையாது. எப்போ கூட்டமாக இருக்குன்னா அந்த பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் தரக்கூடிய இலவச பொருட்கள், அதாவது உதவி பொருட்கள் வந்து தராங்க, பண்டிகை தொகுப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான நேரத்தில் மட்டும்தான் வந்து மக்கள் அதிகமாக ஒரே நாளில் அந்த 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 ஒரு வாரத்துக்குள்ளே வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கூட்டம் இருக்கே தவிர சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்தி
அந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்கப்படும். ம், ம். ம், ம். ம், ம். இன்னொன்னு போற எல்லாருக்குமே அது கிடைக்கும். தொகுப்பு அப்படின்றது வந்து ரேஷன் கடைக்கு போற எல்லாருக்குமே கிடைக்கும்.
ஆமாம் எல்லாருக்குமே கிடைக்கும். ஐயாயிரத்தி நானூறு பேர், ஐயாயிரத்தி நானூறு கடைகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் இருக்குது சராசரியாக. இந்த ஐயாயிரத்தி நானூறு கடைகள்லையும் வந்து நீங்கள் வந்து கியூவோ அந்த மாதிரி அழுதுடியோ பார்த்துக்க முடியாது. போதுமான அளவு சப்ளை இருக்குது.
ம்.
இப்படி ஒரு மாநிலம் வந்து தன்னை தன்னிறைவடைந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கக்கூடிய சூழலில் தான் நமக்கு வந்து ஒரே நாட்டுக்குள்ளே இன்னொரு ஸ்டேட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ஒரு செய்தியாக நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறோம்னா இதுக்கு காரணம் வந்து நம்ம இருக்கக்கூடிய நிலைமை. இந்த நிலைமையை உருவாக்கி கொடுத்தவர்கள் யார்? இது இது வந்து இந்த முறை தவறு, இந்த dravida model தவறுன்னு சொல்லி பேசக்கூடியவர்களுடைய மாநிலங்கள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிறது தான் வந்து எடுத்துக்காட்டு.
ம். சார், வர ஜூலை மந்த்ல இருந்து பாத்தீங்கன்னா ட்ரெயினுடைய டிக்கெட் விலையெல்லாம் வந்து ஏத்துறதா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏசி பெட்டிகளை வந்து அதிகரிக்கிறாங்க, நல்ல விஷயம். அதுக்காக இந்த ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டை வந்து குறைக்கிறாங்க அப்படின்றது வந்து அகைன் இந்த லேமேன் சொல்லக்கூடிய அந்த நடுத்தர மக்கள் வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. முதலமைச்சர் அவர்களும் வந்து இதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு எக்ஸ் தளத்திலுமே வந்து பிரதமர் மோடியை டேக் பண்ணவும் செஞ்சிருக்காரு. ஸோ தொடர்ந்து இந்த ரயில்வே பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் நம்ம கோவிட்ல இருந்து பார்த்துட்டு வரோம். சீனியர் சிட்டிசனுடைய டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணாங்க, அது மூலமா எவ்வளவு கோடி லாபம் வருது அப்படின்ட்டு வேற கணக்கு சொல்றாங்க. இப்போ வந்து டிக்கெட் விலை ஏத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இதில் நீங்கள் டிக்கெட் விலையை உயர்த்துறது கூட ஒரு பயன்பாட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஏற்றாமல் இருக்கீங்க, ஏற்றுறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குது, ஏற்றுறீங்க, அதை விமர்சனம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டை குறைக்கிறேங்கிறீங்கல்ல. இப்போ இந்தியா முழுவதும் தொழிலாளர்கள் வந்து பல மாநிலங்களுக்கும் பயணம் செய்து அங்கே போய் வந்து வாழ்வு தேடக்கூடிய ஒரு ஒரு நிலைமையில தான் இருக்குது. வட குறிப்பாக வட மாநிலத்தை இருந்து வட மாநிலங்கள்லேருந்து மேற்கு மாநிலங்களுக்கு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, அப்படியே நம்ம கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு, ஆந்திரா, இந்த பஞ்சாப், இந்த மாதிரியான இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நீங்கள் வட மாநிலங்கள்லேருந்து நீங்கள் வந்து ஆட்கள் போகிறாங்க. இப்போ அவர்களுடைய ஒரே போக்குவரத்து வசதி அப்படின்னா ரயில் தான். அதனுடைய விலையை உயர்த்துவது, டிக்கெட்டை உயர்த்துவதுன்னா பாதிக்கப்பட போவது அவர்கள் தான். பணக்காரனுக்கு நீ வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் மதுரைக்கு போகக்கூடியவனுக்கு வந்து அது ரெண்டாயிரம் ரூபாய் மாறினா பிரச்சனையே கிடையாது. ஆனால் இரநூறுவாய்க்கு போகிறவனுக்கு வந்து இரநூத்தி நாற்பது ரூபாயா மாறுச்சுன்னா அது பிரச்சனை. அஞ்சு பேர் போனாங்கன்னா என்னாச்சு, இரநூறுவா கூடுதலாக செலவாகும். அது அவங்க ஒரு ஒருவேளை சாப்பாட்டு உணவுக்கான பணம் அது. அந்த பணத்தை நீ டிஸ்டர்ப் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இந்த இந்த பணத்தை உயர்த்துவதுங்கிறது அதனுடைய பாதிப்பு என்பது இப்படியான வகையில் வந்து நடுத்தர வர்க்கத்தை, ஏழை வர்க்கத்தை பாதிக்க செய்யும். கூடுதலாக நீங்கள் அவர்களுக்கான பெட்டிகளை குறைப்பது இது மிக மிக கொடூரமான விஷயம். ஏன்னா பெட்டியும் குறைச்சிட்டு டிக்கெட் எடுக்காமல் ஏறுறாங்கன்னு சொல்லி இங்கே ஒரு பிரச்சனை ஆகுது. ஏன், என்ன காரணம், ஏன் டிக்கெட் எடுக்காமல் ஏறுறாங்க? அவன் பக்கத்து நியாயத்துலேருந்து பாருங்கள். ஒரு வடக்கர்கள் வந்து தமிழ்நாட்டு ட்ரெயினில் இருந்து ஏறி உட்காந்துட்டு அட்டகாசம் பண்ணுறாங்கன்னா அவன் தரப்பு நியாயம்னு ஒன்று இருக்கும்ல இல்லையா? நீ வந்து அன்ரிசர்வ்டு கோச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், நீ வந்து ம மற்ற சாதாரண வகுப்புகளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், அல்லது கூடுதல் ரயிலை விடணும். நீங்கள் விடக்கூடிய ரயில்லாம் எப்படியான ரயிலாக இருக்குது? முழுக்க முழுக்க ஏசி இருக்கக்கூடிய வந்தே பாரத் போன்ற, துரந்தோ போன்ற, தேஜஸ் போன்ற உயர், அதாவது அப்பர் மிடில் கிளாஸு பணக்காரர்கள் பயணம் செய்யக்கூடிய ரயில்களாக நீங்கள் விட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் நடுத்தர வர்க்கத்தையும், அதாவது ரயிலில் யார் நம்பி இருக்கா? ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்தாலே தெரியும். அங்கே இப்போ ஒரு நீங்கள் எக்மோர் எழும்பூர் ஸ்டேஷனோ அல்லது சென்ட்ரல் ஸ்டேஷனோ போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய முகங்களை பார்த்தா தெரியும் யார் எத்தனை பணக்காரன் வரான்னு தெரியும். ஏழை எளிய மக்கள் தான் வந்து அதிகம் பயன்படுத்துறது, நடுத்தர வர்க்கம் தான் அதிகமாக ப பயன்படுத்துறது. அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பை நீ மறுக்கிறேன்னா அப்போ இந்த நீ இந்தியா முழுக்க தண்டவாளங்களை போட்டுட்டு போன வெள்ளைக்காரர்கள் தான் அமைச்சு கொடுத்துட்டு போனாங்க. நீ வந்து அவன் அவன் அமைச்சனுடைய இப்போ இதுக்காகவும் இந்தியா வளங்களை சுரண்டி அவன் கொடுப்பதற்காகவும் பண்ணிட்டு பண்ணிட்டு போனான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை மேட்டுக்குடிக்கான ஒரு விஷயமாக மா மாற்றுறீங்க, அந்த ரயிலை தனியார் மயமாக்குறீங்க, இவ்வளவும் பண்ணுறீங்க. அப்போ வந்து தான் முதலமைச்சர் நீ கேட்டிருக்காரு. நீங்கள் ஒரு க சென்னையிலேருந்து காட்பாடி வரைக்கும் பயணம் பண்ணியிருக்காரு. பயணம் பண்ணிவிட்டு பயணம் பண்ணும்போதே தான் கேட்டிருக்காரு, இப்படிலாம் பண்ணலாமா, நியாயமா? எத்தனையோ பேர் வந்து என்னை வந்து கேட்டாங்க, ஸ்டேஷன்லேயே சொல்லியிருக்காங்க, ஐயா உயர்த்த போகிறாங்க, நீங்கள் தான் இப்போ குரல் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே ரியாக்ட் பண்ணிட்டார் முதலமைச்சர். அஸ்வினி வைஷ்ணவையும் சேர்த்து தான், முதல்ல இப்போ பிரதமரை மட்டும் இல்லை, ரயில்வே மந்திரியும் சேர்த்து பிடிச்சி தான் கேட்டிருக்காரு அவர். இந்த மாதிரி பாருங்களேன், முன்னாடிலாம் வந்து தலைவர்கள் இப்போ பயணம் செய்வது, ரயிலில் பயணம் செய்வது சாதாரணமாக இருக்கும். தலைவர்களும் எளிமையாக இருப்பாங்க. திமுக தலைவர்கள் என்றைக்கு எளிமை தான். ஆனால் இந்த நிலை மாறுது இன்றைக்கி. மாறுறதுக்கான காரணம்னா நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க வந்து அதான் சொன்னேன்ல, சிம்பிளாக சொன்னீங்க, கொரோனா காலத்தில் எந்த கன்செஷனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு முதியோர்களுக்கான அந்த இதை நிப்பாட்டினாங்க. கொரோனாவும் மீண்டு வந்தாச்சு. வந்ததுக்கு பிறகும் அதே நிலை நீடிக்குதுன்னா நீ வந்து எவ்வளோ தூரம் ஒரு குரூரமான எண்ணம் கொண்ட ஒரு அமைச்சரவையாக அது இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். திமுக அரசு இயக்க தொடங்கியிருக்கு சென்னை மாநகராட்சிக்குள்ளே.
ஆமா. ம்.
நீங்கள் போயிட்டு வந்தீங்க, உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள்.
ம். அது உண்மையிலே பயங்கரம் சார். என்னன்னா, அஹ், நம்மளுடைய கவர்மெண்ட்டுடைய ஸ்கூல் பஸ் இப்படி போகுது, எதிரில் வந்து ஒரு பெரிய ஸ்கூலுடைய பிரைவேட் பஸ் வருது. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. நான் இந்த காட்சிகளை கூட படம் பிடிங்க அப்படின்னு நம்ம டீம் கிட்ட கூட சொன்னேன். அது பயங்கரமா இருந்துச்சு. எனக்கு ஒரு பயங்கர நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஈக்குவலான ஒரு அதே வசதியோட வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கு இப்படி ஒரு பஸ்ஸா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அரசு பள்ளிக்கு பேருந்து
அரசு, ஆமா, அரசு பள்ளிக்கு அரசு சார்பில் விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பேருந்து, பள்ளி பேருந்து சூப்பரா இருந்தது.
சென்னை மாநகராட்சி நிர்வாகம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
ஆமா, அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. வேட்டுவாங்கனியில இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கு தான் வந்து முதல்ல இதை விட்டுருக்காங்க. நாலு பஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க, நாலு ஏரியாவுக்கு விட்டுருக்காங்க. ஸோ முதல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணது வேட்டுவாங்கனி பள்ளியில இருக்கக்கூடியதான். அதாவது என்ன, பேரண்ட்ஸ் அழகா வந்து பசங்களை ஏற்றி விட்டுறாங்க. அவங்க ஜாலியாக, அதாவது அந்த டிராவல் டைமே பசங்களோட சேர்ந்து நாங்களும் டிராவல் பண்ணுவோம். டிராவல் பண்ணும்போது அவங்க ஜாலியாக பாட்டு பாடிட்டு, டீச்சர்ஸ் கூட சூப்பராக பேசிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஜாலியாக பேசிட்டு அந்த மாதிரி வந்து இறங்குறாங்க. வந்து ஸ்கூல்ல இறங்கணுன்னே பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம். ஸோ அழகா பசங்க சாப்பிட்டுக்கிறாங்க.
ஓ
தொடர்ந்து அது அழகா சாப்பிட்டுட்டு கிளாஸுக்கு போயிட்டு விளையாடுறாங்க. அந்த சின்ன பசங்களுக்கு பொம்மைலாம் வச்சிருக்கு, அதுல சில பேர் படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ப்ராப்பரா ப்ரேயர்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் ரெகுலரா அவங்களுடைய கிளாஸஸ் போகுது. திரும்பவும் ஈவினிங் வந்து பஸ்க்கு வந்து அவங்கள வந்து, ஆனா இது எப்படி ப்ராப்பரா அவங்க செயல்படுத்துறாங்கன்னா, முதல்ல அந்த ஸ்கூலுடைய ஹெட்மிஸ்டரோ யாராவது ஒரு டீச்சர் வந்து தான் வண்டி வந்து எல்லாமே சரியா இருக்கான்ட்டு டிரைவர் கிட்ட கேட்டு செக் பண்ணிட்டு வண்டி எடுக்கிறாங்க. அதே மாதிரி அங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேரண்ட்ஸ் கொண்டு வராங்களே, அங்க ஒரு டீச்சர் இருக்கிறாங்க. குழந்தைங்களை பாதுகாப்பா வந்து ஏத்துறாங்க. வண்டியில ரெண்டு டீச்சரும் ஒரு செக்யூரிட்டியும் கம்பல்சரி டிராவல் பண்ணும்.
ஓ
ஜிபிஆர்எஸ்ல தான் அந்த போட்டோ எடுத்து குரூப்லயே வந்து கன்வே பண்ணிடுறாங்க.
ஓகே.
ஹையர் அஃபிஷியல்ஸ் வரைக்கும் போயிடுது. கரெக்டாக வந்து பசங்களை ஏற்றியாச்சு கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான பயணம், குழந்தைங்களுக்கு சந்தோஷமான ஒரு பயணம். இதை வந்து எதுக்காக மெயினாக கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ பஸ், அதாவது பள்ளி தூரமா இருக்கு, அவ்வளோ தூரம் நாங்கள் போகணும், எதுக்கு போயிட்டு போவேணாம் அப்படின்ட்டு நிறைய பேரண்ட்ஸு குழந்தைங்க வந்து இடைநிற்றல் ஆயிடுது.
நல்லது, ஒழுங்கான அந்த அட்டண்டன்ஸ் பாதிக்கும்.
அதை வந்து அட்டண்டன்ஸ் வரல, லேட்டா போறது, பேரண்ட்ஸ்க்கும் வந்து கொண்டு போய் விடணுமா, என்னைக்காவது அலைச்சலா இருந்தா லீவ் போட்டுரு, இது எல்லாத்தையுமே தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க.
ம் அதாவது பல விஷயங்கள் வந்து சென்னை முன்னோடியாக இருக்கும். அதாவது இங்கிலாந்து இந்தியாவை ஆண்ட போது கூட சென்னையில் தான் முதல் முதலாக பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது.
ம்.
அப்படியேப்பட்ட ஒரு மாநகரம் சென்னை. இந்த மாநகரத்தில் வந்து இந்தியாவிலே முதல் முறையாக தான் இது நினைக்கிறேன், ஒரு மாநகராட்சி பள்ளிகளுக்கான பேருந்தை வந்து மாநகராட்சியே இயக்குவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். அது அது நான் சே அது நம்ம பேசியே ஆமாம் ஆமாம் அதுதான்.
அது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது சார் எனக்கு.
ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட ஒரு தொகுப்பாக நீங்கள் பண்ணியிருந்தீங்க.
எஸ்,
ஆனால் அதை நம்ம நிகழ்ச்சியில் சொல்லிடணும் இல்லையா? ஏன்னா வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
இப்படி ஒரு விஷயம் நடக்குது.
சொல்லாமல் விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து எப்பயோ அதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குப்பா அப்படின்றவாங்க. இப்போ வந்து மகளிர் பயண திட்டம்னா இப்போ வந்து மக்களுக்கு பழகிருச்சு, பெண்களுக்கு பழகிருச்சு.
எஸ், இப்போ வேற என்ன புதுசா
வந்த புதுசில் ஸ்டாலின் பஸ்ஸுன்னு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா பஸ்ஸுக்காரன் வந்து இப்போ ஒரு தனியார் செய்தி நிறுவனம் நேற்றைக்கு வந்து போட்டிருக்கான், கை காட்டிய பெண்கள் நிறுத்தத்தில் தான் நிற்பேன் என்று சொன்ன ஓட்டுநர். இதுதான் செய்தி.
ம்.
அதாவது பெண்கள் எங்கே கை கை காட்டினாலும் நிப்பாட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி.
ம். ம்.
எதுக்கு பேருந்து நிறுத்தம்னு ஒன்று வச்சுருக்காங்க அப்படின்னா எங்கே கை காட்டினாலும் நிப்பாட்டணும்னா ஒரு பேருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து எடுத்து இன்னொரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணும்னா இவ்வளோ நேரத்துக்குள்ளே அந்த டிரைவர் வந்து அதை ஓட்டி முடிக்கணும், ஒரு நாளைக்கு இத்தனை நட ஓட்டணும்னு சொல்லி அவருக்கான கட்டுப்பாடு இருக்குது.
இருக்காங்க. ம். ட்ரிப் இருக்கணும். ம்.
அவர் இல்லைன்னா மெமோ கொடுத்துருவாங்க. அப்போ அவருக்கு அதை அப்போ ஏன் அரசு பேருந்துகள் நகர பேருந்துகள் விரைவாக பயணம் பண்ணுகின்றன, அடுத்தடுத்த நிறுத்தத்தில் நிப்பாட்டி ஏற்றிட்டு உடனே உடனே கிளம்புனாங்கன்னா அவங்களுக்கான இதெல்லாம் இருக்குது. ஸோ அதன்படி தான் அவங்க செயல்பட முடியும்.
ம்.
இப்போ பேருந்து நிறு இது அடிப்படை ஒழுங்குங்க.
ம்.
ஒரு பேருந்து நிறுத்தத்தில் தான் பேருந்து நிற்குங்கிறது ஒழுங்கு. நமக்கு வந்து முடியுது முடியலைங்கிறத நான் வேறு. ஆனால் இந்த செய்தியை வந்து அரசுக்கு எதுவே எதுவாக இருந்தாலும் ஒரு வீடியோ கிடைச்சா போதும், அரசுக்கு எதிராக செய்தியாக சொல்லணும்னு சொல்லி நேற்றைக்கும் நேற்று முன்தினமும் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இந்த செய்தி ஒளிபரப்பாச்சு.
இருந்தாலும் அது ஒரு டேர்னிங் வேற, நினைச்ச இடத்துல நிப்பாட்ட முடியாது, அதுக்கு டேர்ன் பண்ணி அதுக்கான இடத்துல நிப்பாட்டணும்னு ஒரு இது இருக்கு.
ஆ அதான் அது இது இதையும் ஒரு செய்தியாக்குறாங்க. இப்படியான சூழலில் வந்து நம்ம வந்து எல்லாவற்றையும் சொல்லிகிட்டே இருக்கணும்.
ம். ம்.
பெண்களுக்கு இலவசமாக கொடுக்கறதுலேருந்து எல்லாவற்றையும் சொல்லிட்டு தான் இருக்கணும். இந்த செய்தியும் திரும்ப சொல்லணும். சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் இந்த இந்த முறை தொடங்கியிருக்கு.
சென்னை மாநகராட்சி
எப்படி காலை உணவு திட்ட திட்டத்தை வந்து சோதனை முறையில் தொடங்கி இன்னைக்கு பெரிய அளவில் கொண்டு போயிருக்காங்களோ அது மாதிரி இந்த திட்டமும் வந்து மாநிலம் முழுக்க போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய பெரிய ஒரு விருப்பம்.
ம். நிச்சயமா சார். இப்போ சமஸ்கிருதத்துக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி கோடி சில்லறை. ஆனா இதுவே வந்து தென்னிந்திய மொழிகளுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா நூற்று நாற்பத்தி ஐந்து கோடி சில்லறை, இவ்வளவுதான் வந்து ஒதுக்கி இருக்காங்க. சமஸ்கிருதம் பேசக்கூடியவங்க ஆயிரங்கள்ல இருக்காங்க. பட் தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா லட்சக்கணக்குல கோடி கணக்குல இருக்காங்க. ஆனா அதுக்கு ரெண்டாயிரம் கோடி, இதுக்கு நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடினா என்னன்னு?
அந்த இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகம்.
ம்.
அதெல்லாம் அவங்களுக்கு பொறுத்து வரைக்கும் இப்போ மட்டும் இல்லைங்க. நீங்கள் வந்து நம்ம நம்மளுடைய குரல் கொடுத்துட்ருக்கோம். இப்போ மட்டும் இல்லை, காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேயும் சரி, இந்தியா சுதந்திரம் அடைந்ததுலேருந்து இந்தி பிரச்சார சபா தொடங்கிய காலகட்டத்திலேருந்து சமஸ்கிருதத்துக்கான நிதி ஒதுக்குறதுலேருந்து இந்த மொழி வளர்ச்சிக்கான நிதி கொண்டு வரதுன்னு ஆரம்பிச்சதுலேருந்து அவர்கள் சமஸ்கிருதத்தை எப்பாடுபட்டாவது வந்து எந்திரிக்க வச்சிடணும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க.
ம். ம்.
அதுக்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இருபத்தி மூணாயிரம் பேர் தான் பேசுகிறாங்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபா செலவுனா என்ன, வெறும் ஒரு ஆளுக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்து சமஸ்கிருதம் பேச வைக்கிறாங்களா என்னன்னே தெரியலைங்க. கணக்கு பெரிய கொடுமையாக இருக்குது.
ம்.
த தமிழ் மொழி வளர்ச்சி அடைக்கிற வளர்ச்சி அடையுது, சரி தமிழுக்கு செய்ய வேணாம், கன்னடத்துக்கு செய்யி, உனக்கு பாஜக ஓட்டு போடுறான்ல அவனுக்கு செய்யி, மக மராத்திக்கு செய்யி, அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க.
ம்.
தமிழ் நீங்கள் தமிழ் தான் உங்களுக்கு எதிரிங்க. இப்போ மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் வருஷமாக மூவாயிரம் வருஷமாக வந்து உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு மொழி என்பது தமிழ் மொழி தான் எதிராக நிற்கிது.
மோசமா.
உங்களை வந்து வடமொழியை உச்சரிக்காத இலக்கணம் கொண்டது. வடமொழி உள்ளே வந்தால் சிதைத்து பயன்படுத்துன்னு எழுதிட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு நம்ம வந்து வடமொழி எதிர்ப்பை வந்து இலக்கணத்திலேயே, இலக்கண புக்கு தொல்காப்பியத்துக்குள்ளேயே நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
அப்படியேப்பட்ட நாம் நாம் வந்து இந்த இதை பற்றிலாம் இந்த இவங்க வந்து செய்கிறத அம்பலப்படுத்துகிற மக்கள் மத்தியில் முதலமைச்சர் சொல்கிறாரு, இப்படிலாம் பண்ணுறீங்களடா நியாயமாக இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாரு.
ம், ம்.
ஆனால் இவர் எந்த காலத்துலையும் கொடுத்தது கிடையாது.
ஓகே.
அப்போ வந்து அரசுகள் மாறினா கூட அதிகாரிகளுடைய வன்மம் இருக்குது பார்த்தீங்களா, அது என்றைக்குமே மாறாது.
ம், ம்.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே வந்து அந்த சமஸ்கிருதம் மீதான ஒரு காதல் கொண்டவராக தான் இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தாய்மொழின்னு சொல்லி அதை நம்புகிறாங்க அவங்க. ஆனால் அவங்க பேச மாட்டாங்க. பேசுகிறது இருபதாயிரம் பேர் தான் பேசுகிறான். உடுப்பியில் ஒரு எட்டாயிரம் பேர் பேசுகிறான், உத்தரகாண்டில் ஒரு பத்தாயிரம் பேர் பேசுகிறான், அப்புறம் அங்கிட்டு ஒரு ஐயாயிரம் பேர் பேசுகிறாங்க, கணக்கு வச்சுருக்காங்க. ஆனால் அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து தெரியுதோ தெரியலையோ அது அதன் மீதான அபிமானம் மிக அதிகமாக இருக்குது.
ம்.
அது தன்னுடைய மொழி தந்தையர் மொழிங்கிற ஒரு கோடிங் வந்து அவனுடைய டிஎன்ஏல இருக்குது.
அதான்.
அதனால தான் கையை தானாக வந்து செக்கில் எழுதி போட்டு சமஸ்கிருதத்துக்கு வந்து அமௌண்ட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அதான். <laughs>
எந்த காலகட்டத்திலையும் சொல்கிறேன் நான், கலைஞர் வந்து எல்லா காலகட்டத்திலையும் எதிர்த்தார்.
ஓகே. ம், ம், ம்.
கூட்டணியாக இருக்கும்போது கூட வந்து இப்படி பண்ணுறது தப்புன்னு சொல்லியிருக்காரு. அதே தான் இப்பயும் நடக்குது. இப்போ வந்து நம்ம நம்மளுடைய கூட்டணி கிடையாது மேலே, இது எல்லா காலகட்டத்திலையும் அதிகாரிகள் ஒதுக்கிட்டு தான் இருந்தாங்க. இது வந்து அவர்களுக்கு வந்து தந்தையர் மொழி என்று அவங்களுடைய பாசம். அது
சார், அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து சினி இண்டஸ்ட்ரியில இருக்க சில பேருக்கு வந்து போதைப் பொருளை வந்து கொடுக்கறாரு, சப்ளை பண்றாரு அப்படின்ற ஒரு நியூஸை கடந்த ஒரு வாரமே ஆமா ஆமா கடந்த ஒரு வாரமா வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
மாநில அளவில் பொறுப்பில் இருந்தவர்.
அதாவது அதிமுகல மாநில அளவுல ஒரு உயரிய பொறுப்புல அவர் இருக்கிறவர் இந்த மாதிரியான வேலைகள்ல வந்து ஈடுபடுறாரு அப்படின்றதுதான் விஷயம். ஆஹ் இப்ப அவர் மாட்ட போய் அவரால பல பேர் வந்து மாட்டிட்டு வராங்க. ஸோ அதிமுகவினர் ஆனா எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க.
இல்லைங்க, அவன் என்னென்னலாம் பேசுனாங்க.
ம்
ஒரு ஞானசேகரன் ஒரு ஒரு குற்றவாளி, அவன் வந்து செய்த ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய குற்றத்தை திமுகவுடன் தொடர்பு படுத்தி யார் அந்த சார்னு சொல்லி சட்டையில் பேஜ் மாட்டிட்டு வெக்கமே இல்லாமல் பழனிசாமி வந்தார்.
ம் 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 ம்
இன்னைக்கு கொக்கைன் விற்று அவருடைய மாநில நிர்வாகி மாநில நிர்வாகி பவுடர் விற்று பவுடரை அவர்கிட்ட தான் வாங்கினேன்னு சொல்லி ஜிபேல பணம் அனுப்புனேன்னு சொல்லி ஒரு நடிகர் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு.
ஆ.
அந்த ஆள் பாவம், அந்த நடிகர் வந்து சம்பளம் கேட்டு போயிருக்காரு.
ம் ம் ம்
எனக்கு சம்பள பாக்கி கொடுறான்னு சொல்லி கேட்டு போயிருக்காரு. உட்காந்துருங்க, சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, இந்த பவுடரை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி முதல் தடவை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது தடவை கொடுத்துருக்காங்க. மூணாவது தடவை சம்பளம் கேட்டு போகும்போது அவர் சம்பளம் கேட்டே வரல. எனக்கு சம்பளம் கூட அப்புறம் கூட பவுடரை முதல்ல கொடுன்னு சொல்லி அவரை வந்து அதுக்கு அடிமையாக்கியிருக்காங்க.
ம் ம்
இப்படி தான் வந்து நடந்திருக்குது. இது அவர் வாக்கு மூலமாக கொடுத்துருக்காரு. ஊரறிந்த நடிகர், தமிழில் பல படங்களில் நடித்தவர் அவர்.
ம் ம்.
அவர் மேலே வந்து யாருக்கும் வன்மமும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் அவர் ஃபேன் ஃபேன் அந்த வாரெல்லாம் அவர் மாட்டிக்காத ஒரு நடிகர் அவர்.
போட்டிகள்லாம் எதுவும் இல்ல. ம்
ஆனால் அவரை வந்து இப்படி ஒரு அவருடைய வாழ்க்கையவே முடிச்சு விட்டானுங்க. இது வந்து யாரோ எடப்பாடி கூட இருக்கக்கூடிய மாநில அளவில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணு அடிதடி பண்ணாருன்னு சொல்லி ஒரு கேஸில் உள்ளே போயிருக்காரு.
ம்
உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தா மோசடி கேஸ் வருது அவர் மேலே.
ம்
மோசடி கேஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வருது. ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு வந்து இந்த மாதிரி நிறையா டிரான்சாக்ஷன் ஒரு அங்கேருந்து பணம் வந்திருக்குன்னு சொல்லும்போது நீ ப எப்படி பணம் வாங்கணும்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி பவுடர்னு சொல்லி அவரை சொல்ல வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட சோதனை செய்யப்படுறாங்க, ஆய்வகத்துக்கு கொண்டு போகிறாங்க.
ம்
அதன் அடிப்படையில் அவர் போதைப் பொருள் பயன்படுத்த கண்டுபிடிக்கப்படுகிறது. கண்டுபிடிச்சனால அவர் வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த விசாரணைகள் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து யார் அந்த சார்னு கேட்டதாக இருக்கட்டும், பல விஷயங்கள் இவங்க கேட்டாங்க. இப்போ ஜாகிர் ஹுசேன்னு திமுகவில் ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தரை பிடிச்சாங்க.
ம்.
ஜாபர் சாதிக்கு மேலே வந்து இடி வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சு கைது பண்ணுச்சு. அவர் வந்து வழக்கை நான் சந்திக்க தயார்னு சொல்லியிருக்காரு. அவர் அயலக அணியில் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கார் அப்படிங்கிறது தான் செய்தி. ஆனால் அதுக்கு ஒட்டு மொத்தமாக திமுக தான் எல்லா ஏதோ போதைப்பொருள் வியாபாரம் நடத்துகிற மாதிரிலாம் வந்து பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
அண்ணாமலை பேசினாரு, பக்கம் பக்கமாக ஊடகங்கள் உருண்டுச்சுல்ல. இந்த ஊடகங்கள்லாம் அமைதியாக இருக்காங்க பாருங்க.
ம். நடிகர் மேல கவனம் போடுச்சு, இந்த அதிமுக நிர்வாகி மேல வந்து கவனம் இல்ல.
இதுவே ஒரு திமுக நிர்வாகியாக இருந்தால் எத்தனை ரைட்டப்புகளை வந்து பார்த்துருக்கலாம்.
ம். ம்.
பொங்கி வந்து குடுமியை ஆட்டிக்கிட்டு வந்து உட்காந்து எழுதிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு பத்திரிகைகளும் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ தூரம் வந்து எழுதியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்களும் செய்திகளை வந்து அவ்வளோ பிரேக்கிங் எடுத்திருப்பாங்க.
ம். ம்.
எதுவுமே செய்யலை. ஏன்னா மாட்டி இருக்கிறது அதிமுகவினுடைய மாநில நிர்வாகி ஒருத்தர் கொக்கைன், தமிழ்நாட்டில் கொக்கைன் பவுடர் விற்றுருக்காரு அப்படிங்கிறதும், அது குறிப்பாக நடிகர்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காருங்கிறதும் வந்து செய்தியாக வந்திருக்கு. வந்ததுக்கு பிறகு அப்படியே விட்டுட்டாங்க.
ம்.
கொக்கைன் வந்து எப்படி மனிதரை பாதிக்கிறது, கொக்கைனில் வந்து மனிதர்கள் சிக்கிக்கொள்வது எப்படி, திரையுலகத்திலிருந்து சர்ச்சைகள், இப்படி இப்படி தான் போகிறாங்களே தவிர அதிமுக பக்கம் லைட்டு திருப்பவே மாட்றாங்க.
அந்த மாதிரி. ம். ம்.
செய்தது, விற்பனை செய்தது அதிமுக காரங்க. அவர் வந்து எடப்பாடியோட இருக்கக்கூடிய மிக முக்கியமான படம் இருக்குது. தொடர்ந்து அவர் எடப்பாடியோட பேசக்கூடிய நபராக இருக்கிறார். அது அதே மாதிரி அதானி துறைமுகத்தில் வழியாக தான் வருதுங்கிறாங்க. இவ்வளோ விஷயம் பேசணுமா இல்லையா?
ம்.
எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. ஞானசேகரன் மேட்டரில் கொடுத்த கவனத்தையோ, அதை ஜாபர் சாதிக்கு விஷயத்தில் கொடுத்த கவனத்தையோ, ஜாபர் சாதிக்குன்னா உடனே கட்சியை விட்டு நீக்கிறாங்களே.
ம்.
இந்த பிரச்சனையில் அஜய் வாண்டையார்னு ஒருத்தருடைய பேர் அடிபடுது. அவர் இப்போ வரைக்கும் கட்சியை விட்டு நீக்கலையே அதிமுக. என்ன காரணம்?
ம்.
ஒருத்தர் ஜாபர் சாதிக்கு மேலே வழக்கு போட்ட அடுத்த செய்தி வந்த செகண்டில் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க திமுகவில். நீங்கள் வந்து இந்த பிரசாத்தை எப்போ நீக்கிறீங்க?
ம்.
பிரசாத் யாருக்காக போய் அது அந்த பாரில் போய் சண்டை போட்டாரோ அவரை இன்னைக்கு வரைக்கும் நீக்காமல் வச்சிருக்கீங்களே, என்ன காரணம்?
ம்.
இதெல்லாம் கேள்விகள் இருக்கா இல்லையா?
சார், சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து ஒரு ஒரு ரூலை வந்து போட்டிருக்காங்க. என்னன்னா, உள்ளாட்சி தேர்தலில் வந்து போட்டியிடணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மினிமம் ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னும் போது அவங்க போட்டியிடவே முடியாது. இரண்டு குழந்தைகளுக்கு வந்து மேல இருக்கவங்க தான் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னா குழந்தைகளுடைய எண்ணிக்கைக்கும் உள்ளாட்சி தேர்தலுக்கும் வந்து என்ன கனெக்ஷன் இருக்கு? எதை அவர் கனெக்ட் பண்ணிக்கிறார் சார் சந்திரபாபு நாயுடு?
அதாவது நம்ம ஃபேர் டீலிமிட்டேஷன் கேட்குறோம் இல்லையா? நம்ம மக்கள் தொகை குடும்ப கட்டுப்பாடை வந்து நம்ம வந்து ஒழுங்காக கடைபிடித்து அதன் காரணமாக வந்து மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் கட்டுப்பாடு இல்லாமல் வகை தொகை இல்லாமல் பெற்று போட்டுக்கிட்டு இருக்காங்க வடக்க. அவர்களுக்கு வந்து தொகுதியில் அள்ளி கொடுக்க போகிறாங்கங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ வந்து நம்ம கேட்குறோம், இப்போ நீங்கள் ஒன்றிய அரசு சொல்ல சொன்ன இப்போ விதிப்படி தானே நாங்கள் கடைபிடித்து முதல்ல வந்து மூன்று குடும்பம் முத்தான வாழ்வுன்னு போட்டீங்க, அப்புறம் வந்து நமக்கு இருவர்னு போட்டீங்க, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு போட்டீங்க, எல்லாம் போட்டீங்கல்ல.
ம். நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர்.
இதெல்லாம் கேட்டு தானே நடந்தோம். அப்புறம் வந்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தான் நம்மளுடைய கேள்வி நியாயமான கேள்வியாக இருக்குது. இவர் எப்படின்னா, இவர் வந்து ஒன்றிய அரசை எதிர்த்து பேச முடியாது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் குழந்தைகளை பெற்றுக்குங்க, ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்வதற்காக இப்போ என்ன பண்ணுறாருன்னா, உள்ளாட்சி தேர்தலில் வந்து ஒரு குழந்தைக்கு வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு சீட்டு கிடையாது, குறைந்தது இரண்டு குழந்தைகளாவது இருக்கணும், அப்படின்னா தான் சீட்டு தர முடியும்.
ம். ம்.
எல்லோரும் வந்து அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், வடநாடை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்ங்கிறாரு. சங்கி சகவாசம் குலநாசம்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது என்னென்னா, மனிதர்கள் வந்து தேவைக்கு தான் வந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்வாங்க. அந்த காலத்தில் வந்து அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கான காரணம் என்னென்னா, உயிரிழப்பு மருத்துவமனையில் இருக்காது. குறைஞ்சது எட்டு வயசு, ஒம்பது வயசு, பத்து வயசு, பதிமூணு வயசுக்குள்ளே வந்து குழந்தைகள் இறந்து போயிடும்.
ம்.
ஸோ அதனால் வந்து ஏதாவது ஒன்று தப்பி பிழைக்கட்டுமே, பத்து பிள்ளை பெற்றா அஞ்சோ ஆறோ மூணோ தான் மிச்சமாகும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு சிஸ்டம் வந்து அதிகமாக இருந்தது. நாம் அதுக்கு பிறகு வந்து நாளடைவில் வந்து நீங்கள் இப்போ இன்றைக்கி தமிழ்நாடு அரசில் வந்து என்னென்னா, ஒரு தாய் கர்ப்பமுற்றாலே அந்த செய்தி தெரிஞ்சாலே வந்து வீட்டுக்கு வந்து அதை அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்து அந்த ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஒரு பணியாளரை போட்டுறாங்க. அவங்க வந்து என்னென்ன ஊசி, ஃபஸ்ட்டு ட்ரிம்ஸ்டர் செகண்ட் ட்ரிம்ஸ்டருக்கு என்னென்ன ஊசி போடணும், அவங்களுக்கு சத்து மாவு கொடுக்கணுமா, என்ன மருந்து சாப்பிடணும், எப்போ இருந்து எந்தெந்த உணவை சாப்பிடக்கூடாது வரைக்கும் வந்து கண்காணிக்கிற அளவில் வார்டு வயசு ஆட்கள் இருக்காங்க.
ம்.
இப்படி வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் நீங்கள் வந்து குழந்தையினுடைய சாவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் குழந்தைகள் பிறக்குதுன்னா அதனுடைய நம்பர் ரொம்ப கம்மி, ஒன்று புள்ளி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது இப்போ இறப்பு இப்போ விகிதம்.
வீதம். ம்.
அதே மாதிரி பிரசவ கால மரணங்கள், தாய் இறந்து போயிடுறது, அதுவுமே வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு.
ம். ம்.
தமிழ்நாடு வந்து மிக குறைவான நம்பர்ஸ் வச்சுருக்கு. அப்படி இருக்கக்கூடிய மாநிலத்தில் என்ன ஆகும்னா, எதற்காக இத்தனை குழந்தைகளை பெற்றுக்கிட்டு நமக்கு போதுமே, எல்லாமே சரியாக இருக்குது, ம ஒரு மருத்துவ கட்டமைப்பு உள்ள மாநிலத்தில் இருக்கணும், அதிகபட்சம் வந்து ஃபோன் பண்ணால் வந்து ஆம்புலன்ஸ் வந்துடுது, எல்லாமே சரியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில், கல்வி கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் நமக்கு போதுமேனு ஒரு முடிவு எடுக்கிறாங்க பெற்றோர்கள். அதன் காரணமாக தான் வந்து ஒரு அதிக வசதிகளை அந்த ஒரு குழந்தை பெறுகிறது. ஒரு குழந்தை வந்து வளரும்போது இங்கே மூன்று குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய செலவு வந்து ஒரு குழந்தைக்கு போகும்போது நல்ல ஒரு உணவுகளை சாப்பிடுது, நல்ல ஒரு இதில் வளர்றாங்க. இது வந்து மேலை நாடுகளுக்கு ஈக்குவலாக வந்து கல்வி அறிவை பெறக்கூடிய சூழலை உருவாக்குறதுக்கான காரணம் என்பது இதுதான். ரெண்டு முன்னாடி அஞ்சு குழந்தை இருந்த வீட்டில் ரெண்டு குழந்தையா இருக்கும்போது ரெண்டு குழந்தைகளுக்கான அதிக சாப்பாடு கிடைக்கும் இல்லையா?
ம். ம்.
ஒரு ஒரு கிலோ கறி வாங்கினா அது அஞ்சா பிரிச்சா இருக்கிறதுக்கும் அதை அரை கிலோவாக வாங்கி ரெண்டா பிரிச்சா கிடைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ பணம் வந்து அரை கிலோ பணம் மிச்சமாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. இதை எல்லாமே நம்ம பார்க்கும்போது இதுதான் சரியான வழியாக இருக்கும். உலகம் இப்படி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்குது, போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் பயணம் பண்ணிட்டு இருக்குது. டிக்ளைனே ஆக போகுது. நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து பெரிய அளவில் வந்து டிக்ளைன் ஆக போகுது.
ம். எண்ணிக்கை குறையும். ம்.
அப்படி இருக்கும்போது இவர் வந்து இப்படி சங்கி வழியில் போய் பூந்து விளையாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சாறு குழந்தையை பெற்றுங்கப்பான்னு சொல்லி ஒரு ஐடியா சொன்னாருன்னா, நாளைக்கு அந்த அஞ்சாறு குழந்தைகளை பெற்றுட்டு நின்னாங்கன்னா அவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுமா? நீ சாப்பாடு போட முடியுமா? ரேஷனில் நீ பொ பொருட்கள் தர முடியுமா? அதெல்லாம் முதல்ல யோசிச்சுட்டுல பேசணும் அவர்.
ம்.
சார், இன்றைக்கு முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்களுடைய பிறந்த நாள். திமுகல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து கொண்டாடக்கூடிய ஒரு பிரதமரா வந்து வி பி சிங் அவர்கள் இருந்தாரு. வெறும் ஒன்பது மாதங்கள் தான் அவர் வந்து ஆட்சி செஞ்சாரு. ஆனா அவர் கொண்டு வந்த திட்டங்கள் வந்து இன்ன வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் வந்து பயனுள்ள வகையில எல்லாமே அமைஞ்சிருக்கு. சமூக நீதியை வந்து போற்றக்கூடிய ஒரு நபரா அவர் இருந்தார். ஸோ அவரை பத்தி சில வார்த்தைகள் பேசி நிகழ்ச்சியை நிறைவு.
கண்டிப்பாக ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் நாம் விபி சிங்கை பற்றி பேசியே தீர வேண்டும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் வந்து என்றைக்கும் நன்றி கடன் உள்ளவர்கள். நீங்கள் இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒவ்வொரு பொங்கலின் போதும் வந்து பென்னிக்குக்கு வந்து பொங்கல் வைப்பாங்க தேனி மாவட்டத்தில். குறிப்பாக அந்த மதுரை மா அந்த பகுதி பகுதி முழுக்க வந்து அந்த வசதி பெற ஒருவர் வைகை ஆற்றினுடைய பாசன வசதி பெறக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு இயற்கைக்கு ஒரு பொங்கலும் பக்கத்துலேயே வந்து அந்த பாசன வசதிக்காக வந்து வைகை ஆற்றில் இருந்த ஒரு அணையை கட்டி அந்த பாசன வசதியை பெற்றுக் கொடுத்த பென்னிக்குக்கு ஒரு இங்கிலாந்தில் பிறந்த ஒரு நபருக்கு வந்து சேர்த்து கடவுளாக வணங்குற கூடிய மக்கள் வந்து தமிழ் மக்கள். அதே மாதிரி தான் வந்து த திமுகவும் வந்து பார்த்திங்கன்னா நன்றி உணர்ச்சிக்கு மிக்க யாரெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க. இப்போ இவர் சிந்து சமவெளியினுடைய ஆய்வாளர் அவருக்கு ஒரு செலவு வைக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து எல்லோருக்கும் வந்து பென்னிக்குக்கு போய் வந்து இங்கிலாந்திலே செலவு வைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து தமிழர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி உணர்ச்சி உள்ளவர்கள் தான் சொல்ல முடியும். இந்திய அளவில் வந்து விபி சிங்கினுடைய இந்த அவர் கொண்டு வந்த மண்டல் கமிஷனுடைய பரிந்துரைகளை ஏற்று அமுல்படுத்திய திட்டங்களால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்திய அளவில் பயன்பெற்றாலும் இன்றைக்கு வரைக்கும் நன்றி உணர்ச்சியுடன் இருக்கக்கூடிய ஒரே மக்கள் யாருன்னா தமிழ் மக்கள் மட்டும்தான். ஏன்னா அன்றைக்கு இந்த இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடுங்கிறது வந்து இந்திய அளவில் வந்து கொண்டு வந்தாலும் நாம் தான் வந்து விபி சிங்க்கு முதல் முறையாக, அதுவும் நம்மளுடைய முதலமைச்சர் தான் வந்து இங்கே செலவச்சார். இதை அதை வந்து விபி சிங்கினுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த எதிர்கட்சி தலைவர் நான் செஞ்சிருக்கணும் இந்த வேலையை அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சொல்றார். நான் இந்த வேலையை செஞ்சிருக்கணும், நான் அல்லவா செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறார். ஏன்னா அவர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய அரசியலை பேசி கொண்டிருப்பவர். அங்கே அவர் வந்து சொல்றாரு, இங்கே இங்கே நீங்கள் செய்கிறீங்க எனக்கு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி விபி சிங்கினுடைய மகளும் பே பேத்தியும் வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, அந்த அளவுக்கு நான் நாங்கள்லாம் கூட வந்து மறந்துட்டோம், நீங்கள் நினைவில் வைத்திருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சார்னு சொல்லி. அது செஞ்சது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஆண்டும் வந்து இன்றைக்கி கூட அரசு நிகழ்ச்சியை வைத்து அமைச்சர்கள் போய் வந்து மரியாதை செஞ்சுருக்காங்க. காலையிலேயே முத முதல்வர் வந்து விபி சிங்கினுடைய பிறந்தநாள் நினைவு பகிர்ந்து கொண்டார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து என்னன்னா நம்மளுடைய அவரவர் எச்சத்தால் காணப்படும் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நாகரீகம் என்பது இப்படி தான் இருக்குங்கிறதுக்கு இது எடுத்துக்காட்டு. வளர்க வாழ்க விபி சிங்கினுடைய புகழ். அவ்வளோதான்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.